சமயப்பயலாம். அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரைச் சேர்ந்த அன்பர் அவர்களும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் இணைந்து மாதந்தோறும் அமாவாசையை முன்னிட்டு அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தடைய வேண்டியும் உலகத்தில் உயிர் நீத்த அனைத்து ஆன்மாக்களுடைய ஆத்மா சாந்தடைய வேண்டி மாதந்தோறும் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பான விருந்தும் நமக்கு ஏற்பாடு செய்து வருகிறார்கள். அவர்கள் சார்பாக இங்கே வருகை புரிந்த NACHIYARKOIL LIONS சங்கத்தினரை நமது சுடைப்பள்ளி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சி ஏற்பாடு லயன் எஸ் செந்தில்குமார் ஆசிரியர் அவர்கள் மற்றும் NACHIYARKOIL LIONS CLUB-இல் உள்ள அனைத்து அரிமாக்களும் கலந்து கொண்டு நிகழ்வினை ஏற்பாடு செய்து வருகிறார்கள். சிங்கப்பூரைச் சேர்ந்த அன்பர் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தடைந்து அவர்கள் அனைவரும் இனி வரும் காலங்களில் தெய்வத்திற்கு தெய்வமாய் இருந்து அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் வழிநடத்தி செல்லணும் சமையலார் வேண்டிங்கப்பா. இங்கே வருகை புரிந்த நல்ல உள்ளங்களும் அவருடைய குடும்பத்தை அனைவரும் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் பேச்சு பெருவாழ் வாழ்னு சமையல வேண்டிங்க. இவர்கள் அனைவரும் வாழ்வில் என்ன பணியில் ஈடுபடுறார்களோ பணியில் மென்மேலும் வளர்ச்சியடைந்து மென்மேலும் வளரணும்னு சமையல வேண்டிங்கப்பா. இன்று அமாவாசையை முன்னிட்டு சிறப்பான விருந்தும் நமக்கு அளித்ததற்காக இங்கே வருகை புரிந்துள்ள NACHIYARKOIL LIONS CLUB-இல் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவருடைய குடும்பத்தை அனைவருக்கும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் வாழ்த்து. பகுத்துண்டே பல்லுயிர் ஓம்புதே நூலோர் தௌத்தவைச்சி எல்லாம் தலை. நம்மை படைத்த இறைவா, இந்த உணவினை எங்களுக்கும் உலக மக்களுக்கும் அளித்து உமக்கு கோடான கோடி நன்றியினை முது காலடியில் சமர்ப்பிக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நமது சுடப்பள்ளி வாழ்க வளர்க. நன்றி.